ஒருவர் மரணித்து விட்டார் என்பதை உறுதி செய்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்ட பின்பு சில நிமிடங்கள் கழித்து உயிரோடு எழுந்தால் அந்த சூழ்நிலையில் நம்முடைய மனநிலை எப்படி இருக்கும்? உண்மையில் இந்த உலகத்தில் இப்படியெல்லாம் நடந்திருக்கிறதா? நம்புவதற்கே கடினமாக இருக்கும் இந்த உண்மைக்கு பின்னால் இருக்கும் மர்மங்களை இந்த வீடியோவில் ஆராயப் போகிறோம். உண்மைக்கு புறம்பாக உள்ள ஆதாரமற்ற எந்த தகவல்களையும் நம்முடைய சேனல் வழங்காது என்பதை உங்களிடம் உறுதி செய்து கொள்கிறேன். மரணத்திற்கு பின் உள்ள வாழ்க்கை உண்மையா என்ற கேள்விக்கு உங்களுடைய பதில் என்னவாக இருக்கும்? ஆம் அல்லது இல்லை என்பதுதான் பலருடைய பதிலாக இருக்கும். இந்த இரண்டு விதமான தனிப்பட்ட நம்பிக்கையை ஒதுக்கி வைத்துவிட்டு நடுநிலையான அறிவை கொண்டு ஆராயத் தொடங்குவோம். இது part two video. Part one video லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளேன். அதை பார்த்துவிட்டு இந்த வீடியோவை தொடருங்கள். நான் உங்கள் Dinesh. Welcome to parapsychology in Tamil. மரணம் அடைந்ததாக அதிகாரப்பூர்வமாக மருத்துவர்களால் அறிவிக்கப்பட்டு சில நிமிடங்கள் முதல் முப்பது நிமிடங்கள் கழித்து உயிர் பெற்று எழுந்த உண்மை நிகழ்வுகளும் உண்டு. மரணம் அறிவிக்கப்படும் நேரத்துக்கு பிறகும் மூளை சில நிமிடங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கும். சில நேரங்களில் குளிர்ச்சியான சூழ்நிலை மூளையின் சேதத்தை தற்காலிகமாக தடுத்து வைக்கிறது. இதனால் பத்து முதல் முப்பது நிமிடங்கள் கழித்து சிலர் உயிர் திரும்பியுள்ளார்கள். அதை Reversible Clinical Death, அதாவது மீளக்கூடிய மரணம் என மருத்துவ உலகம் குறிப்பிடுகிறது. இதே சமயத்தில் E C M O போன்ற உயர் தொழில்நுட்ப கருவிகள் மற்றும் தொடர்ந்து கொடுக்கப்படும் C P R ஆகியவை மூளை முழுமையாக செயலிழக்காமல் இருக்க உதவுகிறது. இதுவே மனிதன் மரணத் தருவாயில் உயிர் திரும்புவதற்கான வாய்ப்பை உருவாக்குகிறது. இறந்துவிட்டதாக கருதப்பட்டவர் மீண்டும் உயிர் பெற்று எழுவதைத்தான் மரண விளிம்பு அனுபவங்கள் என்கிறார்கள். உலகளவில் ஐயாயிரத்தி முன்னூறுக்கும் மேற்பட்டோர் இந்த மரண விளிம்பு அனுபவங்களை அடைந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்களின் அனுபவங்கள் மட்டுமே ஆதாரபூர்வமாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. கடந்த ஐம்பது ஆண்டுகளில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆராய்ச்சியாளர்கள் இதில் ஈடுபட்டுள்ளனர். தற்காலிகமான இந்த மரண நிலையை அனுபவித்தவர்கள் அனைவருமே தாங்கள் உணர்ந்ததாக பொதுவாக கூறும் விஷயங்களை இனி காண்போம். தனது உடலை விட்டு வெளியேறி தனது உடலை தானே கண்டதாகவும் மருத்துவ அறையில் தன்னுடைய உடலைச் சுற்றி நடந்த சம்பவங்களை மிக சரியாக விவரிப்பது, மேலும் மிகவும் அமைதியான அன்பான ஒளி ஒன்று தோன்றியதாகவும் சிலர் அதை கடவுள் அல்லது தெய்வீக ஒளி என்றும் குறிப்பிட்டனர். அடுத்து உடல், இடம், காலம் என்ற எல்லைகள் இன்றி மிக இனிய அமைதியான உணர்வு மற்றும் இறந்த உறவினர்கள், நண்பர்கள் அல்லது சில ஒளி உருவங்கள் வந்து சந்தித்ததாகவும் கூறுகிறார்கள். தங்களது முழு வாழ்க்கையும் ஒரு கணத்தில் லைஃப் ரிவ்யூ போல் திரும்பி பார்க்கப்பட்டது.
உயிரோடு இருக்கும் உறவினர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை தூரத்திலிருந்து பார்க்க முடிந்ததாகவும், இதற்கு மேல் சென்றால் மீண்டும் தனது உடலை அடைய முடியாது என்ற உணர்வை பெற்று மீண்டும் தனது சொந்த உடலுக்கு திரும்பியதாகவும் கூறினர். இவை அனைத்துமே மரண விளிம்பு அனுபவத்தை அடைந்தவர்கள் கூறியவை. இவையெல்லாம் வெறும் கட்டுக்கதைகள் என்று நாம் நினைக்கக்கூடும். ஆனால் மரணிக்கும் தருவாயில் இருந்த சிறுவர்களுக்கும் இதே அனுபவங்கள்தான் ஏற்பட்டுள்ளன. அவர்களும் தனது மழலை மொழியில் இதையே தான் கூறினர். குழந்தைகளின் மரண விளிம்பு அனுபவங்களை பற்றிய ஆய்வில் சிறப்பு பெற்ற அமெரிக்க நாட்டைச் சேர்ந்த குழந்தை நல மருத்துவர் Melvin Morse. Doctor Morse Seattle Children's Hospital மற்றும் University of Washington School of Medicine போன்ற உயர்தர மருத்துவ மையங்களில் பணியாற்றியவர். இவர் எழுதிய க்ளோசர் டு the light என்ற நூலில் இந்த விவரங்களை பதிவு செய்துள்ளார். மொத்தம் இருபத்தாறு சிறுவர்கள் அனுபவித்த மரண விளிம்பு அனுபவங்களை ஆதாரப்பூர்வமாக மருத்துவ முறையில் பதிவு செய்துள்ளார். சிறுவர்கள் தானே கற்பனையாக எதையாவது கூறியிருக்கலாமே என்று நாம் நினைப்பதில் கூட ஒரு நியாயம் இருக்கிறது. அமெரிக்காவின் கனெக்டிகட் பல்கலைக்கழகத்தில் சைக்காலஜிஸ்டாக பணிபுரிந்த dr kenneth ring கண் பார்வையற்றவர்களுக்கு ஏற்பட்ட இந்த மரண விளிம்பு அனுபவங்களை ஆராய்ந்தார். தங்களுடைய வாழ்நாளில் ஒருமுறை கூட உலகை பார்த்திராத பார்வையற்றவர்களுக்கு கூட இத்தகைய அனுபவங்கள் ஏற்பட்டன. பிறக்கும் போதே பார்வையில்லாதவர்கள் கூட தங்களின் உடலை மேலிருந்து பார்த்ததாகவும் அவர்களது உடலை சுற்றியிருந்த மருத்துவ சூழலை உள்ளடக்கிய காட்சியை மிகவும் நுட்பமாக விவரித்தனர். இந்த தற்காலிக மரண சூழல் தடைபட்டு பின்னர் தன் உடலுடன் இணைந்த பின்பு மீண்டும் பார்வையற்ற தனது பழைய நிலையை அடைந்ததாகவும் கூறினர். பார்வையற்றவர்கள் தங்கள் முழு வாழ்க்கையிலும் காணாத காட்சியை சுட்டிக்காட்டுகிறார்கள். இது உண்மை என நாம் புரிந்து கொள்ள வேண்டுமானால் நாம் அறிவியலின் பாரம்பரிய வரம்புகளை மீறி சிந்திக்க வேண்டும் என்கிறார் dr kenneth ring. இன்றைய அறிவியல் இவற்றையெல்லாம் ஏற்றுக்கொள்ளாது என்பது எந்த அளவுக்கு உண்மையோ அந்த அளவுக்கு இவை அனைத்துமே கற்பனை என்று முற்றிலும் நிராகரிக்கவும் முடியவில்லை. மரண விளிம்பு அனுபவங்கள் பற்றிய அறிவியல் விளக்கங்கள் இன்னும் முழுமையாக புரிந்து கொள்ளப்படவில்லை. இருப்பினும் இந்த அனுபவங்கள் மூளையில் ஏற்படும் மாற்றங்கள் மற்றும் உடலியல் எதிர்வினைகளால் ஏற்படலாம் என்று சில கோட்பாடுகளும் உள்ளன. நான் கடற்கரையில் விளையாடும் ஒரு சிறுவன். அங்கே ஒரு கூழாங்கல்லையும் இங்கே ஒரு அழகிய சங்கையும் கண்டுபிடித்து வியந்து பெருமிதப்பட்டு நிற்கும்போது எதிரே உண்மை என்னும் மகா சமுத்திரம் இன்னும் கண்டுபிடிக்க முடியாமல் கிடக்கின்றது என்றார் ஐசக் நியூட்டன். தொடர்ந்து பயணிப்போம் அறிவுக்கு அப்பாற்பட்ட.
அறிவியலுடன்.